ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி மாவடு ஊறுகாய். இது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 5 கிலோ மாவடு வாங்கி வச்சுருக்கேன். அதை நல்லா பாலெல்லாம் வடிஞ்சிருக்கும், அதில் கொஞ்சம் பறிக்கும்போது. அதுக்கப்புறம் குப்பை தூசியெல்லாம் இருக்கும், எங்கெல்லாம் போட்டு எடுத்துன்னு வராலோ நல்லா அலம்பணும். அலம்பிட்டு அது நல்லா ஒரு ஒயிட் துணியில் ஒரு டேபிளில் ஃபேன் அடியில் போட்டு காய வச்சிடணும். நான் கார்த்தாலே இதை நல்லா அலம்பிடுவேன். 4-5 தடவை அலம்பிட்டு சின்ன சின்ன காம்பு, பெரிய காம்பெல்லாம் எடுத்துருவேன். எடுத்துட்டு ஒரு 1/4 இன்ச்சு சைஸ்க்கு மட்டும் காம்பை விட்டுட்டு பாக்கியெல்லாம் உடச்சி எடுத்துட்டு நல்லா அலம்பிட்டு அதை நல்லா துணியில் போட்டு காய வச்சுடுவேன். காய வச்சுட்டு சாயந்தரம் தான் அந்த ஊறுகாய் போடுவேன். அந்த ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.